போனு போகுது, காசு கேட்போம், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். கொடுத்தானா லக்கு, இல்லைன்னா ஆப்பு.
ஏன்
ஏண்டா இல்லை ஒரு ஏழுநூறுவா குடுறா, ஆட்டுக்கறி இரநூறுவாய்க்கு எடுத்துக்கிறேன், ஏழுநூறுவா தரியாடா?
ஏ
ஆட்டுக்கறி உனக்கு கொஞ்சம் குழம்பு தரேன்டா.
ஏ வைய, மதியத்துமே மதியமாக தான் காசு வருங்கிறேன். அப்புறம் சும்மா இப்போ ஐநூறுரூவா கூட இரநூறுவா கூட ஆட்டுக்கறி எடுக்கணும், எந்த கறி எடுக்கணும் எடுத்து
ஏன்னா நீ ஏமாற்றி விட்டுனா எங்காச்சும் குடிச்சு விட்டு படுத்துக்கிட்டீங்கன்னா நான் என்னடா பண்ணுறது?
வைய. ஃபஸ்ட் நானே காசு இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கேன். உனக்கு பணம் ஆகல பணம் ஆகலன்னு வைய, நான் கூப்பிட்றேன்.
காசு கொடுப்பியா?
தர்றேன் வையே வையே.
எழுநூறு தரியா, ஆயிரம் ரூபா தரியா?
டேய், எனக்கே எவ்வளோ கொடுக்கான்னு தெரியல, பார்த்துட்டு கூப்பிட்றேன் வையே.
ஆ இல்லை எவ்வளோ தரேன்னு சொல்லு. என்ன
எனக்கு அவன் வந்து இரநூறுவா செலவு கொடுத்தானா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
நீ வாரம்ல வேலை என்னடா இப்படி சொல்ல? அப்போ காசு கொடுக்க மாட்டியாடா?
தர்றேன் வைய, வாடா. அட்வான்ஸ் வேற பெண்டிங் நிற்கிது.
அப்போ காசு கொடுக்க மாட்டியாடா?
தர்றேன் வையே.
எவ்வளோடா கொடுப்ப?
காசு காசுன்ட்டு வை.
ஏடா ஏடா போனை கட்டு பண்ணிட்டான். சரி எப்படியோ கொஞ்சம் காசு கொடுப்பான், கொடுக்குற வரலையும் வாங்கிக்குவோம், ஃபைனான்ஸு கட்டுறதுக்கு ஆகும். நம்ம கறி அதுக்கு முன்னாடியே எடுத்து வந்துட்டோம். இதை சொன்னாதான் அவன் காசு கொடுப்பான். இல்லாட்டி போனால் அவன் ஃபைனான்ஸு கட்டுங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டான். நீ தானே கடன் வாங்கி துண்ண, நீயே கட்டு அப்படிம்பான். அதனால தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி வாங்கினேன். டட்டடேன் ஆட்டுக்கறி, இள ஆடு, வெள்ளை ஆடு, நின்று பார்த்து அறுத்தத்தை பார்த்து அப்புறம் வாங்கிட்டு வந்தேன் பார்த்துங்க. அதனால தான் லேட்டு. இப்போ மணி என்ன ஆகுது? பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடத்தில் ஆட்டுக்கறி. ஆமாம், என்ன எப்படியெல்லாம் பொழைக்க வேண்டியா இருக்குது. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு வேற அலைய வேண்டியா இருக்குது. என்ன செய்ய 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 என்ன தெரியுதா?